ஈசன் ஈவன் தமது புத்திரர்களான சனக்கர் சனந்தனர் முதலான முனிவர்களுக்கு படைப்பு தொழிலை மேற்கொள்ளும்படி சொன்னார் ஆனால் பிரம்மபுத்திரர்களோ தந்தையின் ஆணையை ஏற்க மறுத்தனர் பிரம்மபுத்திரர்கள் ஈசனை தரிசித்து முக்தி நிலை அடைவதற்கான ஞான மார்க்கத்தை பெறப்போகிறோம் என்று சொல்லினர் சிவனின் சன்னதி சென்று பணிவன்போடு ஈசனிடம் தாங்கள் முறையோடு வேதம் அத்தியாயனம் செய்ய சித்தம் கொண்டுள்ளோம் என்று பிரார்த்தித்தனர் நீக்கமர எங்கும் நிறைந்துள்ள கருணை கடலான மகேஸ்வரர் ஆலமர நிழலில் அமர்ந்து பாசம் மூன்றின் தத்துவங்களை வேத ரகசியமான முடிவோடு சனகர் சனந்தனர் சனாதனர் சனத்குமாரர் முதலான முனிவர்களுக்கு விளக்கமாக போதித்துக் கொண்டிருந்தார் சிவபெருமான் சனகாதி முனிவர்களுக்கு சிம் முத்திரை பிடித்து சிவஞான போதனைகளை செய்தார் ஈசனின் ஞான மார்க்க போதனையால் மனதில் பரிபூரண யோக நிலை கண்டனர் பிரம்மபுத்திரர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்கள் நிவர்த்தியானது உள்ளத்தில் தெளிவு பிறந்தது பிரம்மபுத்திரர்கள் ருத்திர ஜபத்தால் ஈசனை துதி செய்தனர் ஏகாந்த நிலையில் தங்கள் மனதை இலைக்கச் செய்தனர் இங்கனம் சர்வலோக ரக்ஷகரான பரமேஸ்வரன் மூர்த்தியாக ஆலமர நிழலில் அமர்ந்து பல யுகங்களாக மோன தவமிருந்த காலகட்டத்தில் தேவலோகத்தில் பெரும் மாற்றம் ஏற்பட்டது ஈசனிடம் அநேக விதமான வரம் பெற்ற அசுரவேந்தன் சூரபன்மன் மமதையால் இந்திரனை வெற்றி கொண்டான் சூரபன்மனின் மகன் பானு கோப்பன் தேவர்களையும் மற்றும் முனிவர்களையும் சிறைப்பிடித்தான் இந்திரன் மகன் ஜெயந்தனை சிறைப்பிடித்தான் சூரபன்மனின் கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருந்தது அமரேந்திரன் அமர்ந்துவிட்ட ஈசனை கடும் தவத்தால் தனது துயரத்துக்கு தேவேந்திரன் தவம் புரிவதற்காக வேண்டி மேருமலைக்கு சென்றான் நமச்சிவாய மந்திரத்தை சிந்தையிலே கொண்டு தவத்தை தொடங்கினான் பல்லாண்டு காலம் அண்ணா ஆகாரமின்றி அரிய தவம் இருந்தான் அமரனின் அற்புதமான தவத்தால் திருவுள்ளம் கனிந்த அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகனான ஈசன் ரிஷபாரூட மூர்த்தியாக தேவேந்திரன் முன்னால் பிரசன்னமானார் தேவேந்திரன் தவம் கலைந்து எழுந்து கரம் உயர்த்தி ஈசனை நமஸ்கரித்தான் பரமசிவன் மலர்ந்த முகத்துடன் தேவேந்திரனை திருநோக்கம் செய்து தேவேந்திரா என்னை நினைத்து உன்னை வருத்தி உத்தமமான தவம் புரியும் காரணம் என்னவோ என்று வினவினார் ஞானசேகரா மதிசூடிய பெருமானே சப்த விடங்கனே மாசிலா பெருமானே தேவரேர் அறியாததுவும் உண்டோ சூரபன்மனின் கொடுமையால் மானம் இழந்தேன் மகுடம் இழந்தேன் அமராவதி பட்டணம் இழந்தேன் அன்பு புதல்வன் ஜெயந்தன் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான் சூரபன்மன் லட்சக்கணக்கான தேவர்களை அடிமை கொண்டுள்ளான் இந்த நிலையில் ஐயனின் பாத கமலங்களை தவிர புகலிடம் வேறு ஏது மகாபிரபு சூரபன்மனை சம்ஹாரம் செய்து அமரர் குலம் காத்து அருளவும் தேவேந்திரனின் பரிதாப நிலை கண்டு பரமேஸ்வரன் தேவேந்திரா எம்மை மதியாத தக்ஷனின் யாகத்திற்கு சென்று என்னை அவமதித்தாய் தக்ஷனுக்கு துணை போனாய் அந்த பாவம்தான் உங்களை இப்படி பற்றி கொண்டது என்றார் இந்திரன் ஈசனை பிழை பொறுத்து அருள பிரார்த்தித்தான் ஈசன் தேவேந்திரனுக்கு அருள் செய்து தேவேந்திரா சூரப்பன்மனை என்னால் நேரடியாக சம்ஹாரம் செய்ய முடியாது அவன் எம்மை அரிய தவத்தால் ஆட்கொண்டவன் அவனது மேன்மையான தவத்தால் என்னிடமிருந்து வரம் பல பெற்றுள்ளான் அவன் அசுரகுலத்தில் ஏக சக்கராதிபதியானான் ஆயிரத்தெட்டு அண்டங்களுக்கு அதிகாரியானான் எந்த தேவர்களாலும் தனக்கு மரணம் சம்பவிக்க கூடாது என்றும் எனது அம்சமாக தோன்றும் தேவகுமாரனால் மட்டுமே மரணம் சம்பவிக்க வேண்டும் என்றும் வரம் வாங்கியவன் அதனால் உங்கள் பொருட்டு எமது அம்சமான புத்திரனை அவதரிக்க செய்து சூரனின் ஆணவத்தை அடக்கி அமரர் குலம் காத்தருளுவோம் என்று சொல்லி அந்தர்த்தி ஈசனிடம் அவதரிக்கப் போகும் குமாரனால் அமரர் குலம் ரஷ்ஷிக்கப்படும் என்னும் ஈசனின் அருள்வாக்கால் அகம் மலர்ந்த அமரேந்திரன் அருட்குமரன் அவதரிக்கப் போகும் நன்னாளை காண காத்திருந்தான் அதே சமயத்தில் தேவேந்திரன் உள்ளத்தில் ஒரு சலனம் ஈசன் குருஸ்தானத்தில் அமர்ந்து யோக நிலையை மேற்கொண்டுள்ளார் ஈஸ்வரியோ மேருமலையில் தவம் இருக்கிறாள் இந்த நிலையில் இவர்களுக்கு குமாரன் தோன்ற மார்க்கம் ஏது இவர்கள் இருவரும் ஒன்று சேர்வது எப்போது இப்படிப்பட்ட எண்ணங்களால் பெரும் சஞ்சலம் அடைந்த அமரேந்திரன் மனதை தேற்றிக் கொண்டு தனது இருப்பிடம் சென்றான் தேவேந்திரன் தனது குல குருவான பிரகஸ்பதி மற்றும் தேவர்கள் புடைசூழ பிரமதேவன் எழுந்தருளி இருக்கும் மனோவதி பட்டணம் சென்றான் அங்கே அன்ன வாகனத்தில் நான்முகனும் வெள்ளை தாமரை பூவினில் நாமகளும் எழுந்தருளி தேவர்கள் நான்முகனை சுந்தர பாடி போற்றி பணிந்தனர் கலைமகள் நாதனே கர்த்தாவே உலகை ரட்சிக்கும் சத்துர்முக தேவா சூரபன்மனை சம்ஹாரம் செய்ய ஈசனிடம் அருட்குமாரன் ஒருவன் அவதரிப்பான் என்று அருள் செய்தார் ஆனால் ஈசன் கைலை மலையிலும் ஈஸ்வரி மேருமலையிலும் தனித்தனியே வாசம் புரியும் நிலையில் குழந்தை பிறப்பது எவ்வாறு சாத்தியமாகும் இதற்கு உகந்த உபாயம் ஐயந்தான் கூற வேண்டும் இந்திரனின் மொழி கேட்டு நான்முகன் அமரேந்திரா உனக்கு ஏற்பட்ட சந்தேகம் நியாயமானதுதான் இருப்பினும் இதற்கு தகுந்த மார்க்கம் காண்பதற்கு ஸ்ரீ விஷ்ணு பகவானிடம் செல்வோம் என்றார் நான்முகன் இந்திரன் முதலிய தேவர்கள் முனிவர்களை அழைத்துக் கொண்டு வைக்குண்டம் என்னும் ஸ்ரீயப்பதி வந்தார் அங்கே ஹரி பகவானான ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ வைஷ்ணவ பரம பாகவதால் சூழ்ந்து நின்று துதிப்பாடி கொண்டிருக்க அனந்தன் மீது பள்ளி கொண்டிருந்தார் ஸ்ரீதேவி பூதேவி பரந்தாமனின் திருப்பாத கமலங்களை வருடிக் கொண்டிருந்தனர் தேவேந்திரன் திருமாலை சேவித்து சூரபன்மனின் அக்கிரமங்களைச் சொல்லி வருந்தினான் சூரனை வெல்வதற்கு ஈசன் சொன்ன சமாதானத்தையும் எடுத்து இயம்பினான் இந்திராதி தேவர்களின் குறை கேட்டு கோவிந்தன் கமல முகம் மலர அமரர்களை அசுரனுக்காக அஞ்ச வேண்டாம் தமக்கு பிறக்க போகும் அருட்குமாரனால் அமரர் குலம் காக்கப்படும் என்று ஈசன் அருளி செய்துள்ளதால் நாம் உறுதியுடன் பயமின்றி இருப்போம் எதற்கும் ஈசன் ஞான யோகத்தை விடுத்து மோக இன்பத்தில் மூழ்கச் செய்ய உகந்த வழி காண்போம் மன்மதன் முயற்சியால் ஈசன் மீது மலரம்பு ஏதி பார்வதி தேவியார் மீது மையில் கொள்ளச் செய்யலாம் திருமாலின் இந்த அற்புதமான ஆலோசனையை அனைத்து தேவர்களும் முனிவர்களும் உளமாறு ஏற்று உள்ளம் மகிழ்ந்தனர் அனைவரும் அனந்தன் சேவடி போற்றி அடுத்து நடக்க வேண்டிய ஏற்பாட்டிற்கு வழி செய்ய புறப்பட்டனர் மீண்டும் கந்தபுராண தொடரில் சந்திப்போம்